Vanchiyin Selvan அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. வெளியேறினார் இளங்கோ. அன்று காலையில் எழுந்ததுமே வேணாட்டு அரசருக்கு தாம் தமது ஊரையும் நாட்டையும் விட்டுவிட்டு வந்து பதினைந்து நாட்களுக்கு மேலாகிவிட்டது என்பதும் வந்த காரியம் முடியவில்லை என்பதும் அவருடைய நினைவில் உறைத்தது. அந்த எண்ணம் ஏற்பட்டதுமே உள்ளத்தில் எரிச்சலும் ஆற்றாமையும் உண்டாயிற்று. நம்மை இவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? வேறு வேலை ஏதும் இல்லாமல் இங்கு வந்து கிடப்பதாக இவர்கள் எண்ணமா? ஆகட்டும், இன்று இரண்டில் ஒன்று முடிவு தெரிந்து கொண்டு ஊருக்கு புறப்பட வேண்டியதுதான். எப்போது இவர்களையெல்லாம் ஒன்றாக சேர்த்து வைத்து பேசுவது? காலையில் மன்னர் அரசவைக்கு சென்று விடுகிறார். அவர் திரும்பியதுமே நேரில் கண்டு கேட்டுவிட வேண்டியதுதான். இவ்வாறு மனதில் முடிவு செய்து கொண்டு வழக்கம் போல மற்ற காலை பணிகள் முடிந்த பிறகு தமது பரிவாரங்களுடன் வேட்டைக்கு கிளம்பினார். ஒரு குன்றின் சரிவில் உள்ள காட்டில் எண்ணற்ற புலிகளும் சிங்கங்களும் கரடிகளும் இன்னும் ஓநாய் நரிகளும் இருக்கின்றன என்று கேள்விப்பட்டு அந்த பகுதிக்கு வேட்டை நாய்கள் முன்னே பாய்ந்தோட வேட்டுவர் பறைகளையும் துடிகளையும் முழக்கிக் கொண்டு சூழ்ந்து வர வேட்டைக்கு சென்றார். அன்று காலையிலிருந்து நண்பகல் வரை அந்த அடர்ந்த கானகத்தின் ஊடாக சுற்றி சுற்றி வந்தும் அதுவரையில் ஒரு விலங்கு கூட சிக்கவில்லை. விடுத்த அம்புகள் எல்லாம் குறி தவறி கள்ளி புதரிலும் தாழ புதரிலும் போய் புகுந்தன. புறப்படும் போதே அமைதி இல்லாமல் மனம் அலைமோதி கொண்டிருந்ததால் கண்ணும் கருத்தும் ஒருமிக்க இயலாமல் குறி தவறிக்கொண்டே இருந்தது. உச்சி வெயிலின் வெம்மையும் நீர் வேட்கையும் சேர்ந்து அவரை படாத பாடுபடுத்தி வைத்தன. எல்லாம் சேர்ந்து காலையில் எழுந்த எரிச்சலை நேரத்துக்கு நேரம் அதிகரித்து கடும் கோபமாக மாற்றி வந்தது. வேட்டையாடியது போதும், இனி திரும்ப வேண்டியதுதான் என்று முடிவு செய்த சமயத்தில் அவரது குறி தவறிய அம்புக்கு இரையான மான்குட்டி ஒன்றை வேட்டைக்காரன் ஒருவன் தூக்கி வந்து அவர் முன்னால் போட்டான். அதை கண்டதும் அவருக்கு வெறுப்பும் ஆத்திரமும் மேலோங்கியது. அவர் காலால் எற்றிய எற்றில் அது போய் சற்று தள்ளி இருந்த முட்புதரில் விழுந்தது. தமது தேரை திருப்பிக் கொண்டு அரண்மனையை நோக்கி செலுத்தினார். கரடு முரடான கற்களும் முட்புதர்களும் நிறைந்த கடினமான காட்டு வழியை கடந்து அரண்மனைக்கு வந்து சேருவதற்கும் மாலை பொழுது ஆகிவிட்டது. வந்தவர் நேராக கூடத்தில் சென்று அமர்ந்ததும் தமது தமக்கையாரை காண வேண்டும் என்று அங்கிருந்த பணிப்பெண் ஒருத்தியிடம் கூற அவள் சென்று பதுமன் தேவியாரை அழைத்து வந்தாள். தம்பி வேட்டையிலிருந்து திரும்பி வந்து கூடத்தில் அமர்ந்திருப்பதை கண்ட அரசியார் அவரிடம் காலையில் மன்னர் கூறிவிட்டு சென்ற செய்தி பற்றி அவர் வருவதற்குள் பேசி வைக்கலாம் என்று எண்ணினார். அதற்குள் வேணாட்டு அரசரே, தமக்கையாரே, நான் வேணாட்டை விட்டு புறப்பட்டு வந்து இன்று பதினைந்து நாட்களுக்கு மேலாகிவிட்டன.
இன்னும் வேண்மாளின் திருமணம் குறித்து எந்த ஒரு முடிவுக்கும் வந்த பாடில்லை. மைத்துனரும் உன் தங்கையாரும் புதல்வர் செங்குட்டுவரும் கலந்து பேசிய பின் முடிவு செய்யலாம் என்று கூறியதால் காத்திருந்தேன். அவர்கள் கூறியபடி அவருடன் பேசினார்களா என்பது பற்றி ஒன்றும் தெரியவில்லை. இன்று மைத்துனரை நேரே கண்டு பேசிவிட்டு நாடு திரும்ப எண்ணுகிறேன் என்றார். தம்பி, இன்று அரசவையிலிருந்து நேராக இங்குதான் வருவதாக சொல்லியிருக்கிறார். அதற்குள் உங்களிடம் ஒரு செய்தியை தெரிவித்து உங்கள் விருப்பத்தை அறிந்து வைத்திருக்குமாறும் கூறினார். என்ன செய்தி? நாம் எல்லோரும் ஏற்கனவே தான் கலந்து பேசி முடிவுக்கு வந்திருக்கிறோமே, பிறகு என்ன? அது உண்மைதான் தம்பி, ஆனால் இது வேறு செய்தி. காலையில் குடநாட்டு இளவரசன் வந்திருந்தான். அவன்தான் வேண்மாளை விரும்புவதாகவும் அவளை தனக்கு திருமணம் முடித்து தருமாறும் கேட்டுக்கொண்டான். இரண்டு பேரும் இந்த நாட்டின் இளவரசர்கள், உடன் பிறந்தவர்கள். இவர்களில் யாரை மணந்தாலும் இந்த அரண்மனையில் இந்நாட்டு அரசியாக வாழப்போகிறாள். நீங்கள் காலையில் புறப்பட்டு சென்ற பிறகு உங்கள் மைத்துனரும் காலையில் இங்கு வந்திருந்தார். அவரும் தமது இளைய புதல்வருக்கு வேண்மாளை மணம் முடிப்பது பற்றி உங்கள் விருப்பத்தை அறிந்து வைக்குமாறு கூறி சென்றார். இதை கேட்டதுமே வேணாட்டரசருக்கு ஆத்திரம் வந்தது. என்ன, வேண்மாள் குடநாட்டு இளவரசனுக்கா? என்ன பேச்சு இது? என் மகள் உங்களிடம் இருப்பதால் இப்படி புதிது புதிதாக எல்லோரும் திட்டமிடுகிறீர்கள் போல இருக்கிறது. நினைத்தபடி மாற்றி மாற்றி பேச என் மகள் அவ்வளவு எளியவளாக போய்விட்டாளா? பொறு தம்பி, அவசரப்படுகிறாய். இப்போது என்ன பேசக்கூடாததை பேசிவிட்டோம். எல்லோருமே நமது பிள்ளைகள் தானே. இவ்வாறு அரசியார் கூறிக்கொண்டிருக்கும் போதே ஆத்திரத்துடன் இடைமறித்தார் வேணாட்டரசர். இல்லை தமக்கையாரே, இந்த கருத்து உங்களுடையது. ஆனால் என் மகளை கரம் பிடிப்பது யார் என்பதை நான் முன்பே முடிவு செய்துவிட்டேன். கையில் வேலும் வாளும் ஏந்தி நாற்திசையிலும் படையெடுத்து சென்று வீரத்துடன் போரிட்டு திக்கெட்டும் வெற்றி முரசு கொட்டி இந்த உலகு முழுவதையும் ஒரு குடையின் கீழ் வைத்து ஆள வல்லவன் யாரோ அவனுக்கே என் மகள் மாலையிடுவாள். கையில் ஏட்டுச்சுவடியும் கால்களில் சதங்கையும் கட்டி அந்த துறவிகளின் கூட்டுறவில் பொழுதை கழிப்பவனுக்கு ஒரு நாளும் என் மகளை கொடுக்க மாட்டேன். இதில் யாரும் என்னை வலியுறுத்த முடியாது. இப்படி ஒரு திட்டத்தை மனதில் வைத்து கொண்டுதான் இத்தனை நாளும் ஒரு முடிவுக்கு வராமல் என்னை எல்லோரும் காத்திருக்க வைத்தீர்கள் போலும். வேணாட்டரசர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே குடநாட்டு இளவரசர் அங்கு வந்துவிட்டார். வேணாட்டரசரின் பேச்சு அவர் காதில் விழுந்து விட்டிருக்குமோ என்று அரசியார் பதற்றத்துடன் இளவரசரின் அருகில் செல்ல முற்படும் போது அவர் நேராக அரசரிடம் சென்று, மாமா அவர்களே, இது உங்கள் கருத்தாக இருக்கலாம். ஆனால் உங்கள் புதல்வி அப்படி எண்ணவில்லை. அவள் என்னை விரும்புகிறாள். அதனால்தான் இதை என் அன்னையிடம் எடுத்துச் சொல்லி தங்கள் ஒப்புதலை கேட்கச் சொன்னேன். அதை அறிவதற்காகவே இப்போது வந்தேன். இப்போது தங்கள் வாயினாலேயே கேட்டுக்கொண்டேன். தங்கள் உள்ளத்தில் கல்விக்கும் கலைக்கும் மதிப்பில்லை போலும். ஆனால் தங்கள் புதல்வி உலகம் போற்றும் கலையரசியாக திகழவே ஆர்வம் கொண்டுள்ளார்.
ஆம் தம்பி, வேண்மாள் சிறு வயது முதலே ஆடல் பாடல்களில் எவ்வளவு ஆர்வம் கொண்டிருந்தாள் என்பது உனக்கு நன்றாக தெரியுமே. அவற்றை கற்று தேர்ச்சி பெற வேண்டும் என்ற அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்றவே அவளை இந்த அரண்மனைக்கு அழைத்து வந்தாய். நானும் அதன் பொருட்டே அவள் அருகன் கோட்டம் சென்று வர ஏற்பாடு செய்தேன். அங்குதான் வேண்மாளும் இளவரசனும் கண்டு பழகியிருக்கிறார்கள். இதில் தவறொன்றும் இல்லையே. ஏன் இல்லை? இது நான் எதிர்பாராதது. நாளை ஒரு பேரரசனாக வல்ல மாவீரனுக்கே என் மகளை கொடுப்பேன். இளவரசர் செங்குட்டுவரின் வீரம் நாடறிந்தது. கடற்போர் வெற்றிக்கு பின்னர் நார்த்திசையிலும் உள்ள பகை மன்னர்கள் அவர் பெயரை கேட்டாலே நடுங்குகிறார்கள். மூத்த இளவரசரும் அவரே. அவருக்கே என் மகள். ஆ, அந்த சோதிடனின் பேச்சல்லவா இவரை இந்த அளவுக்கு சிறிதும் பண்பாடு இல்லாமலும் இப்படி நாகரீகம் இல்லாமலும் பேச வைக்கிறது. இது நமக்கல்லவா பெருமை குறைவு. இவ்வாறு அரசி வேதனையுடன் எண்ணும் போதே இளவரசர் சற்றும் தயங்காமல், அது நடக்காது மாமா. அவளுடைய உள்ளத்தில் இருப்பது நான். இப்போதே உங்கள் புதல்வியை அழைத்து கேளுங்கள். அவள் மனதில் இருப்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அரசியாருக்கும் இளவரசர் கூறியது சரியானதே என்று தோன்றியது. எல்லாவற்றிற்கும் காரணமான அவள் தன் விருப்பத்தை வெளியிட்டு விட்டால் பிறகு இந்த முரட்டு வேணாட்டான் என்ன செய்ய முடியும்? பணிப்பெண்ணை அழைத்து வேண்மாளை அங்கு அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். அவள் தயக்கமின்றி நிமிர்ந்து நடந்து வருவதை பார்த்ததுமே ஏதோ மாற்றம் புலப்பட்டது அரசிக்கு. உறுதியாக அடியெடுத்து நடந்து வந்தவள் நேராக தன் தந்தையின் அருகில் சென்று நின்றாள். அத்தையையும் இளவரசரையும் ஒருமுறை நன்றாக பார்த்துவிட்டு தந்தையை நோக்கி, தந்தையே, அழைத்தீர்களா? இங்கே எல்லோரும் என்ன பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள். மகள் வந்த பிறகும் அவருடைய சீற்றம் குறையவில்லை. மகளே, உன் அத்தை உன்னை இந்த இளவரசருக்கு மணம் முடிக்க என் ஒப்புதலை கேட்கிறார். நீ இவரை விரும்புவதாகவும் கூறுகிறார். நான் அதை நம்பவில்லை. இவர்கள் கூறுவது உண்மையா? இவரை மணந்து கொள்ளவா விரும்புகிறாய்? நான் ஒரு காலம் அது நடக்காது என்று கூறிவிட்டேன். நீயும் அவ்வாறே இவர்களிடம் கூறு என்றார். இளவரசி மிகவும் நிதானத்துடன் தந்தையை பார்த்து, ஆம் தந்தையே, இவர்கள் கூறுவது உண்மை அல்ல. இவரை மணந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் என் உள்ளத்தில் எழுந்ததே இல்லை. இவராக அந்த எண்ணத்தை வளர்த்து கொண்டால் அதற்கு நான் என்ன செய்வேன் என்றாள். இதை கேட்டதும் அதிர்ச்சியடைந்த அரசி, வேண்மாள், நீ என்ன சொல்கிறாய்? இவனை நீ விரும்பியதில்லையா? பொய் சொல்கிறாய். உன் தந்தையின் கோபத்துக்கு அஞ்சி உண்மையை மறைக்கிறாய். நாங்கள் இருக்கிறோம், அஞ்சாமல் உண்மையை சொல். என் செல்வ புதல்வன் பொய் சொல்ல மாட்டான். நீ அவனை விரும்பியதாலேதான் அவன் என்னிடம் வந்து உன் தந்தையின் ஒப்புதலை கேட்கச் சொன்னான். இல்லை அத்தை, அவ்வாறு இளவரசர் தாமாகவே எண்ணிக்கொண்டார். எனக்குள் இயற்கையாக இருந்த கலை உணர்வு அவரிடம் முழுமையான தேர்ச்சியுடன் முறையான வடிவங்களில் வெளிப்பட்டதைக் கண்டு வியந்தது உண்மை. அவரை போல நானும் தேர்ச்சி பெற வேண்டும் என்று மனதார விரும்பினேன். அதற்காக நாள் தவறாமல் அருகன் கோட்டத்திற்கு சென்று பயிற்சியும் பெற்றேன். அவருடைய கலைத்திறனுக்கு தலைவணங்கி இருந்தபோது நான் அவரை கவர்ந்து விட்டதாக என்னிடம் கூறினார். எனக்காக அவர் உள்ளத்தில் ஊற்றெடுத்த அன்பை தெரிவித்தார்.
நீ அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு பேசாமல் இருந்தாய் போலும். அப்போதே இவனிடம் உன்னுடைய விருப்பமின்மையை தெரிவித்திருக்கலாம் அல்லவா? ஏன் அவ்வாறு செய்யவில்லை? நம்ப வைத்து இப்போது நட்டாற்றில் விடுகிறாயா? இப்போது நெருப்பாக சீறினார் அரசியார். இல்லை அத்தையாரே, நான் வேண்டுமென்றே அந்த தவறை செய்யவில்லை. தாங்கள் கூறுவது போல உடனே மறுத்து பேச என் மனம் துணியவில்லை. மென்மையான இவரது உள்ளத்தை புண்படுத்தும் வகையில் கடுமையாக நடந்து கொள்ள துணிவு எழவில்லை. மேலும் அருகன் கோட்டத்து அடிகளும் இளவரசரின் ஆசிரியருமான விருஷபதேவ அடிகளார் நமது இளவரசர் பற்றி கொண்டுள்ள உயர்வான மதிப்பும் எதிர்பார்ப்பும் பற்றி அவர் வாயினாலே கூற தாங்கள் மட்டும் கேட்டிருந்தால் இவ்வாறு சிறிய விஷயத்திற்காக அவருக்கு பரிந்து பேச மாட்டீர்கள். அவர் எத்தனையோ கலைஞர்களையும் அறிஞர்களையும் கண்டிருக்கிறார் என்றாலும் இளவரசரை போன்ற கலை உள்ளமும் பாக்கல் புனையும் ஆற்றலும் மொழித்திறனும் வாய்ந்தவராக வேறு எவரையும் கண்டதில்லை என்று கூறினார். இன்னும் எத்தனையோ செய்திகளை இளவரசரிடமும் கூறினார். என் உள்ளத்திலும் ஒரு லட்சிய கலைஞனாக மிக உயர்வான இடத்தில் இடம்பெற்றுவிட்டார் இளவரசர். இனி அவரை எனக்கு இணையாக எண்ணி அவரோடு காதல் கொண்டு மன வாழ்க்கை வாழ்வது என்பது என்னால் இயலாது என்று கூறிவிட்டு தந்தையை நோக்கி, தந்தையே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். உலகையெல்லாம் வென்று ஒரு குடை கீழ் ஆளும் மன்னர்களின் வெற்றிகள் எல்லாம் நிலையானதல்ல. நாளை மற்றொரு மன்னன் அவனை விட அதிகமான போர்க்களங்களை உருவாக்கி அதில் எண்ணற்ற வீரர்களின் உயிரை பலியிட்டு அவர்களின் குருதியை வெள்ளம் போல பெருக்கிட செய்பவனிடம் நாளை இந்த உலகம் வசப்பட்டுவிடும். கருணையும் அன்பும் இவற்றை வளர்க்கும் கலையும் கல்வியுமே உலகில் என்றென்றும் நிலையானவை. இதுவே அருகன் கோட்டத்து முனிவர்களிடம் நான் கற்றதால் பெற்ற அறிவு. எவரும் எண்ணி பார்க்க தெரியாத உன்னத லட்சியங்களை இளவரசர் கொண்டுள்ளார். அவற்றை நோக்கி உறுதியாக நடைபோட்டு கொண்டிருப்பவரை நான் வழிமறிக்க கூடாது. இதுவே என் எண்ணம் என்று கூறிவிட்டு பின் இளவரசரை நோக்கி, இளவரசே, என் தந்தையை மன்னித்து விடுங்கள். போர்க்களங்களில் மன்னர்கள் ஈட்டுகின்ற வெற்றிகளை விட பெரிதாக அவர் எதையும் நினைத்ததில்லை. அது அவரது வாழ்க்கையின் முறையின் விளைவு. என்னையும் மன்னித்து விடுங்கள். தெளிந்த தடாகம் போல இருந்த தங்கள் உள்ளத்தில் சில வண்ண குமிழ்களை நான் எழுப்பியிருக்கலாம். அவை நிலையானதல்ல. என் அறிவும் அப்போது மயங்கித்தான் இருந்தது. அதுவே உங்கள் ஆர்வத்தை வளர்த்து விட்டிருக்கலாம். தொடக்கம் முதலே குழம்பியிருந்த என் மனதை உள்முகமாக நான் ஆராய்ந்து உண்மை தெளிய சில நாட்கள் தேவைப்பட்டன. நான் உள்ளம் வெளிப்பட பேசாமல் மௌனம் காத்தது வேறு விதமாக புரிந்து கொள்ள வைத்துவிட்டது. இந்த தவறுக்காக என்னை மன்னிக்க வேண்டும். மேலும் தங்களுக்கு தெரியாதது எதுவும் நான் இப்போது சொல்லப் போவதில்லை. நம் வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கும் ஆற்றல் நம் வசத்தில் இல்லை. நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிவதும் அந்த நோக்கத்திற்காக நம்மை அர்ப்பணிப்பதுமே தவம் என்று ரிஷபதேவர் ஒருமுறை கூறியிருப்பதை இப்போது நினைவூட்ட விரும்புகிறேன்.
அவர் எல்லா வகையிலும் முயன்று உங்களை ஒரு சிறந்த மாணவராக உருவாக்கி வருகிறார். அந்த ஆசிரியரின் விருப்பத்தை வெளியிட்டும் இருக்கிறார். அதை நிறைவேற்றினால் இந்த உலகு உள்ளவரை மக்களால் புகழப்படும் பெருமையை பெறுவீர்கள். அந்த மாபெரும் கடமை உங்களுக்கு காத்திருக்கிறது. அன்று அவர் கூறியதையெல்லாம் நினைவு கூர்ந்து மனதில் இருத்தி கொண்டால் அவருடைய சொற்களே தங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒளி விளக்காக விளங்கும் என்று கூறிவிட்டு, அத்தை, நான் என்றும் உங்கள் மருமகள்தான். இப்போது தந்தையுடன் நம் நாட்டுக்கு புறப்படுகிறேன். நான் பிறந்து வளர்ந்த அரண்மனையையும் நாட்டையும் காண ஆவலாக இருக்கிறது. சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு தன் தந்தை வேணாட்டரசரின் கரத்தை பற்றி அழைத்து கொண்டு மாளிகையை விட்டு சென்றாள் வேண்மாள். வெளியே வேட்டைக்கு சென்று திரும்பியிருந்த தந்தையாரின் தேர் நின்றிருக்க அவர்கள் அதில் ஏறிக்கொண்டார்கள். வேணாடு நோக்கி பறந்தது அந்த தேர். மன்னர் தாம் காலையில் சொல்லி சென்றது போலவே அரசவை முடிந்ததும் நேராக வேளாவிக்கோ மாளிகைக்கு வந்து சேர்ந்தார். வரும் வழியிலேயே அவருக்கு வேணாட்டரசரும் இளவரசியும் புறப்பட்டு சென்ற செய்தி கிடைத்ததால் என்ன நடந்தது என்று அறியும் ஆவலில் சிறிது பதட்டத்துடனே உள்ளே நுழைந்தார். நடந்தவைகளை எல்லாம் மன்னருக்கு அரசியார் எடுத்துச் சொன்னார். வேண்மாள் மட்டும் இளவரசரை மணக்க விருப்பம் தெரிவித்து வேணாட்டு அரசர் மறுத்திருந்தால் இந்நேரம் நடப்பதே வேறாக இருந்திருக்கும். அவர் ஒரு அடி கூட எடுத்து வைக்க இயலாதபடி சிறையில் வைத்துவிட்டு கூட அவர்கள் திருமணத்தை மன்னர் நடத்தியிருப்பார். ஆனால் அதற்குத்தான் வாய்ப்பில்லாமல் போய்விட்டதே. மன்னருக்கு இளவரசரின் பால் இரக்கம் சுரந்தது. அவர் அருகில் சென்று ஆறுதலாக அரவணைத்து கொண்டார். தமது கடைக்குட்டி பிள்ளையின் மாசற்ற உள்ளத்தில் அரும்பிய முதற் காதல் இப்படியா முடிய வேண்டும்? எதற்கும் இளகாத அவரது இரும்பு நெஞ்சமும் இளகியது. இளவரசருக்கு ஆறுதலாக முதுகை வருடி கொடுத்தார். ஆனால் இது நீடித்தது சிறு பொழுதுதான். இளவரசர் தந்தையாரின் அரவணைப்பிலிருந்து மெல்ல தம்மை விடுவித்துக் கொண்டார். ஏதாவது பேசுவார் என்று அரசியும் மன்னரும் அவர் முகத்தை ஏறெடுத்து நோக்கினர். எந்த உணர்ச்சியையும் பிரதிபலிக்காத சிந்தனை தேங்கிய முகத்துடன் அந்த அரச மாளிகையை விட்டு வெளியேறினார் இளங்கோ. வேளாவிக்கோ மாளிகையில் அன்று காலை பொழுது விடிந்தது முதல் அடுத்தடுத்து எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நடந்து அத்துடன் முடியவில்லை. அடுத்த அதிர்ச்சி தாக்குதலுக்கு ஆளானவர் இளவரசர் செங்குட்டுவர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.